இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் Mahindra scorpio தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். எம்ஹாக் இன்ஜினோட வந்துடும். ஸோ Mahindra scorpio பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஹாக் இன்ஜின் ரொம்ப ஃபேமஸான இன்ஜினுங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இந்த வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் மெயின் ரோட்டில் நாளந்தா ஸ்கூல் தாண்டின உடனே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். Mahindra scorpio T N பத்து. ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. ஒரு எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். செவன் சீட்டர், ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு மாடல் எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர்ட் பை எம்ஹாக் என்ஜினோட வந்துருங்க. ஸோ நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. ஒரு ஏழு பேர் போகணும், எனக்கு லோக்கல் யூஸ் லாங் டிரைவ் போகிறதுக்கு ஒரு நல்ல வண்டியாக வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், ஒரு ஏழு பேர் போகிறதுக்கான செட்டப் இருக்குது. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. ஸோ Mahindra scorpio அப்படிங்கிறப்ப நல்ல பிக்கப் இருக்கும். A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ரியர் ஏசி வந்துடும். பின்ன நல்லா சில்வர் குரோம்லாம் போட்டு மாடிஃபை பண்ணியிருக்காங்க. டிஎன் பத்து, ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். Mahindra Scorpio V L X micro hybrid. நல்லா இருக்குங்க வண்டியோட எக்ஸ்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஒரு தரமான வண்டி. நேரில் வந்து பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. வீடியோ கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டணும்னு எல்லாமே கம்ப்ளீட் டீட்டெயில் சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு தரமான வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். ஸோ scorpio அப்படிங்கிறப்ப பெரும்பாலும் லோக்கல் யூஸ்க்கு நல்ல மாஸ் லுக் கொடுக்கும். ஸோ லோக்கல் எங்கேயாவது போகணும், ஸோ கெத்தாக போய் இறங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம். நல்ல ஒரு கெத்தான வண்டி.
வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு நாலு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.